வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி, மக்களை தேடி உங்களுடன் ஸ்டாலின் என்ற வகையில் 18 துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொள்ளும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் வருகின்ற 08.08.2025 அன்று பெருநகர சென்னை மாநகராட்சி 7வது வட்டம் சார்பில் கிளாஸ் ஃபேக்டரி அருகில் கேஜி வர்ஷினி அவென்யூ பார்க்கில் நடைபெறவுள்ளது. இதற்கான விண்ணப்ப படிவம் மற்றும் தகவல் கையேட்டினை தன்னார்வலர்கள் மூலம் வழங்கும் பணியை 7வது வட்டம் கார்கில் வெற்றி நகரில் உள்ள ராகவன் தெருவில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar அவர்கள் தொடங்கி வைத்தார். உடன் சென்னை மாநகராட்சி மண்டலம் 1 மண்டல குழு தலைவர் திமு தனியரசு முன்னிலை வகித்தார். மற்றும் 7வது வட்டக்கழக செயலாளர் த. கார்த்திகேயன், சுந்தரமூர்த்தி, எஸ். விஜயராகவன், எம். அமிர்தராஜ், பெஞ்சமின், ப. கஜா, தேவா, ராதா அரசு உயர் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
ஆமாம், நலவாரி இருக்கு, தொழிலாளர் நலவாரி இருக்கு. அந்த நலவாரியத்தை பதிவு பண்ணுங்க. அதில் உங்களுக்கு பணம் வரும், மாதம் 1000 ரூபாய் பணம் வரும். ஆமாம், அதில் உங்களுக்கு Aadhaar card, ration card, voter ID, community certificate, வருமான வரி சர்டிஃபிகேட், இறப்பு பிறப்பு சான்றிதழ், இபி டிரான்ஸ்ஃபரு, பட்டா வாங்கணும். பட்டாவுக்கு ஒரு சில இடத்துல இங்கே பட்டா வரும். அந்த பக்கம் தான் வர்றது கஷ்டம். இந்த பக்கம் இந்த சைடு வந்தால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பக்கம் ஏதாவது ஒரு இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது வருமோ பட்டா எல்லாத்துக்கும் எழுதி வைக்கணும். அப்படியா உங்களுக்கு என்ன இல்லையோ அதை எழுதி. வணக்கம். மாதம் 1000.
பின்னாடி எப்படி வாங்க, எப்படி வாங்க.
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு முதியோர் பென்ஷன் வாங்குவீங்களா? முதியோர் பென்ஷன் இன்னொரு ஃபார்ம் கொடுங்க,
முதியோர் பென்ஷன் அப்ளை பண்ண சொல்லுங்க.
எழுதி வைங்க, கண்டிப்பாக வரும். அந்த நேரம் கண்டிப்பாக வரும். நான் எழுதுங்க. வேற உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு? அந்த கலைஞர் காப்பீடு கண்டு திட்டம் இருக்கா?
பண்ண பண்ணி கொடுத்துருக்காங்க, அக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க.
வேற என்ன சர்டிஃபிகேட் வேணுமோ, பிறப்பு இறப்பு சான்றிதழ், என்ன உங்களுக்கு அடிப்படையான இங்கே தேவை என்ன இருக்கோ அனைத்துமே அதில் உங்களுக்கு அவங்களுக்கு முதியோர் பென்ஷன் எழுதி வச்சுருக்காங்க. யார் அவங்க? அம்மா.
அடுத்த புதன்கிழமை.
வேற உங்களுக்கு என்ன வேணும்? ஆமா, அந்த நான் தான் அன்னைக்கு சொன்னேன். ரோடு போடுவாங்க, ரோடு கண்டிப்பாக போடுவாங்க, ரோடு போடுவாங்க, லைட் போடுவாங்க.
பஸ் வந்துட்டு தான் இருக்கு.
பஸ்ஸு ஒரு டயத்துக்கு இது காட்டணும். சிக்னல் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. பஸ்ஸு டயத்துக்கு வர மாட்டேங்குது. வந்தால் மூணு பஸ்ஸு ஒன்றா வந்துட்டு ஒன்றா போகுது. ஏன்னா ஸ்கூலுக்கு நான் கூப்பிடணும்.
நான் சொல்றேன், சொல்லி நீங்க பண்ணிடுறேன் கண்டிப்பா.
சொல்கிறீங்களா? ஆ, ஓகேங்கண்ணா. அதை மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஆன் பண்ணி வைக்க சொல்லுங்க. மூணு பஸ்ஸு ஒன்றா வருது, ஒன்றா போகுது. யாரும் சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்காங்க.
நான் சொல்றேன்,
ஆ, சரியா சார். ஆ ஆ சொல்லுங்க. ஆ, சரிங்க.
எழுதி
ஆ, சரிங்க சார். ஆ.
ஸ்கூல் பிள்ளைக்கு வர பணம் வாங்கிக்கலாம். மாசம் 1000 ரூபா எழுதி கொடுங்க. வேற வீட்டில் யாரு இருக்காங்க? என்ன வேணும்? உங்க ரெண்டு இருக்கு, ரெண்டு கார்டு இருக்கு. உங்க மருமகனுக்கு வேணும் எழுதி கொடுங்க. நீங்க முதியோர் பென்ஷன் எழுதி கொடுங்க. ஆமா ஆமா, இதுலயே எழுதுங்க. அதே மாதிரி பட்டா கண்டிப்பா எழுதுங்க. நீங்க பட்டா வேணும்னு எழுதி கொடுங்க.
ரேஷன் கார்டில் பையன் பேர் இருக்கா? அப்போ நீங்கள் உரிமை தொகை எழுதி கொடுங்க.
இந்த 8ஆம் தேதி எங்க மீட்டிங் கிளாஸ் வாங்கி வச்சுங்க.
கிளாஸ்
கண்டிப்பா நீங்க என்ன கோரிக்கை அது நடக்கும். அதான் பட்டா வேணும்னு எழுதி கொடுங்க. பட்டா வேணும், பாத சக்கரை வேணும்னு எழுதி கொடுங்க. பட்டா வர தெரியா வரும்னு எழுதி கொடுங்க. மறுபடியும் உங்களுக்கு கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் அண்ணன் வாங்கிக்கலாம். கலைஞர் காப்பீடு திட்டம் வாங்கிக்கலாம். ரேஷன் கார்டு வேணாம், புதுசாக வேணாம் வாங்கிக்கலாம். வாழ் உங்களுக்கு உதவி வருதாம்மா மாசம் 1000 ரூபா.
ஆ, வருது.
வேற என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
வீட்டு வரி வேணும், ட்ரைனேஜ் வேணும்.
நீங்கள் அதை எழுதி கொடுங்க. ட்ரைனேஜ் கொடுங்க.
மெயின் அது வந்தால் போதும் மக்களுக்கு.
கலைஞர் காப்பீடு திட்டம், ரேஷன் கார்டு எல்லாம் இருக்குல்ல?
அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மோஸ்ட்லி இந்த ஏரியாவில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
ஓகே. கலைஞர் காப்பீடு திட்டம் வச்சிருக்கீங்க.
வாங்கியிருக்காங்க. ஆ, நிறைய பேர் வாங்கியிருக்காங்க சார், வாங்கியிருக்காங்க.
கலைஞர் காப்பீடு திட்டம், மெடிக்கல் கார்டு.
இந்த அண்ணன் தான் எங்களுக்கு எவ்வளோ பண்ணாரு, மறக்கவே முடியாது.